உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
நிகிலா விமல் குழந்தை நட்சத்திரமாக இருந்து அதற்கு பிறகு தமிழில் நிகிலா விமல் நடித்த முதல் திரைப்படம் பஞ்சு மிட்டாய். சசிகுமார் நடித்த வெற்றிவேல் கிடாரி தம்பி போர் தொழில் படம் பார்க்கும்போது அவங்களுடைய கேரக்டர் கதாபாத்திரம் மிக அருமையான கதாபாத்திரம். வாழை திரைப்படம் பார்த்தீங்களா, அதில் பள்ளிக்கூட ஆசிரியையாக எந்த அளவிற்கு உங்களுடைய உள்ளத்தில் நீங்காத இடத்தை பிடித்தார்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
நான் ஈரான் திரைப்படங்களுடைய வெறித்தனமான ரசிகன். Abbas Kiarostami, Majid Majidi, Jafar Panahi, Mohsen Makhmalbaf, Iran திரைப்பட இயக்குநர்கள் இயக்கிய திரைப்படங்கள்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் இந்தியாவில் வராதா, இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் தமிழ்நாட்டில எல்லாம் வராதா, நம்ம தமிழக இயக்குநர்கள்லாம் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் என்னைக்காவது இயக்க மாட்டாங்களா, இப்படிப்பட்ட திரைப்படங்களையெல்லாம் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு சூழல்லாம் தமிழ்நாட்டில் என்னைக்கு வரும்?
வரும் சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.